எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமலவர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமா ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுதலைமுறை கிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமை பட்டிருக்கேன். நேற்றிருந்து சமூக வலைதளங்கள்ல ஒரு காணொளி மிகப்பெரியதாக வைரலா வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்களால பகிரப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. அதே போலதான் அந்த காணொலியை என்னுடைய இன்பாக்ஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பல வன்னியர்கள் வந்து எடுத்து அனுப்பி, இங்க இருக்கிற கமெண்ட் செக்ஷனை போய் படிங்க, உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் வந்து ஏன் இப்படி மாறி இருக்கிறாங்க, இதை பற்றி ஒரு காணொலியை பதிவு பண்ணுங்க அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. நாம அப்படி கேட்ட அனைத்து வன்னியர்கள் கிட்டயுமே சொன்ன ஒரே ஒரு விஷயம், ஒரு வருடத்துக்கு முன்னாடி இதே விஷயத்தை பத்தி நாம பேசியிருந்தோம். அப்படி பேசப்படும் பொழுது கடைசியா வந்து பாத்தீங்கன்னா இந்த விமல்வர்மனுக்கு தான் பலவிதமான சொல்லாடல்கள் வந்து வந்துச்சு. அதனால நாம அப்போ இருந்தே வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயத்தை பத்தி பெருமளவிற்கு கண்டுக்கிறதே கிடையாது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். அது மட்டும் கிடையாது, இந்த காணொலி மூலமாக வந்து பாத்தீங்கன்னா நாம சொல்ல வரத்த என்னன்றதை வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கிட்டா போதுமானதா நான் பார்க்கிறேன். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா Behindwoods அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனல் இருக்கு. அது யூடியூப் வாயிலாக மிகப்பெரியதாக இயங்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க சமூக வலைதளங்கள்ல இருக்கிற அனைத்து பிளாட்ஃபார்ம்லயும் இருக்காங்க. அப்படித்தான் ஃபேஸ்புக்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஒரு காணொலியை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அந்த காணொலியில வந்து எப்படியாப்பட்ட குரல் பாருங்க, ஒரு பறை கலைஞனுடைய வைபால வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற எல்லாருமே வந்து வைபாகிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு விஷயத்த காணொலியை பதிவு பண்றாங்க. அந்த பாடலை பாடிட்டு இருக்கிற நபர் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் தெரு அப்படின்ற அக்னி கலசத்தோட சேர்ந்த ஒரு டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு தான் பாடுறாரு. கூட இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா பறை இசையை வந்து பாத்தீங்கன்னா இசைச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா அவங்க காணொலியா பதிவு பண்றாங்க. அதற்கு பிற்பாடு வந்து பாத்தீங்கன்னா பல கமெண்ட் செக்ஷன்ல குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா பலர் வந்து அந்த விஷயத்தை வந்து கிண்டல் பண்ணியிருக்காங்க. பலர் வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயத்தை மிகப்பெரியதா ஆதரவு கரம் நீட்டி இருக்கிறாங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா அந்த பசங்களை மிகப்பெரியதாக வந்து பாத்தீங்கன்னா ஆதரவு கரம் நீட்டின வரிசையில வந்து பாத்தீங்கன்னா பாமக சார்ந்த வன்னி இளைஞர்கள் வந்து அதிகப்படியா அந்த கமெண்ட் செக்ஷன்ல பார்க்க முடிஞ்சுது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா இதே விஷயத்தை வந்து மாற்று சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து பலவிதமான கேள்விகளையும் வன்னியர் சமூகத்தை சா நோக்கி வந்து பாத்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா சில கமெண்ட்டுகள் எல்லாம் நான் படிச்சேன். அதுல ஒரு நபர் வந்து பாத்தீங்கன்னா கேட்டிருந்தாரு. என்ன அப்படின்னா, குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, ஒரு காலத்துல வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சங்கத்துடைய தலைவரா இருந்த குரு அவர்கள் வந்து சொல்லிட்டு இருந்தாரு, நாங்கெல்லாம் மோளடிக்கிற சாதியா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்களுடைய நிலைமை இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மோளடிக்கிற இடத்துல வந்து நின்னு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்த பதிவு பண்றாரு. அதற்கு வந்து பாத்தீங்கன்னா பாமக சார்ந்த வன்னி இளைஞர்கள் எல்லாம் அதெல்லாம் நீ எல்லாம் சொல்லக்கூடாது, அது எப்படி நாங்க அடிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா இப்படின்னு சொல்ல முடியும், நாங்க இலவுக்கெல்லாம் அடிக்கல, வெறும் வந்து பாத்தீங்கன்னா திருவிழாக்களுக்கும் கொண்டாட்டங்களுக்கு மட்டும்தான் நாங்க வந்து பாத்தீங்கன்னா அடிக்கிறோம் அப்படின்ற விஷயத்த சொல்லப்படும் பொழுது அவங்க வந்து திரும்ப ஒரு கேள்வியை கேட்டிருந்தாங்க. உண்மையாக அந்த கேள்வி சரியான கேள்வியா நான் பாக்குறேன். என்ன கேள்வி அப்படின்னா, ஆஹ் பறை இசை அந்த கலைஞர்களை வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட அந்த சமூகத்தை வந்து பாத்தீங்கன்னா நீங்க கீழ் சாதி அப்படின்னு சொல்றீங்கல்ல, அதே வேலையை செய்யற நீங்க வந்து பாத்தீங்கன்னா எப்படி மேல் சாதியாக வந்து பாத்தீங்கன்னா கருதப்படும் அப்படின்ற ஒரு பெரும் கேள்வியை முன்வைக்கிறாங்க. அது சரியான கேள்வியா தான் நான் பாக்குறேன். ஏன்னா அந்த வேலையை செய்யறதுனால அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் நாம வந்து குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா கீழ் சாதி அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா, அதே வேலையை நாம செய்யறோம் அப்படின்னா நாமள மட்டும் வந்து பாத்தீங்கன்னா எப்படி மேல் சாதியாக மாற முடியும், சொல்ல முடியும் அப்படின்ற கேள்வி வந்து பாத்தீங்கன்னா சரியான கேள்வியா தான் வந்து பாத்தீங்கன்னா இருக்க முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே சமயம் வந்து இந்த பசங்க இவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா வளர்ந்ததுக்கு மிக முக்கிய காரணம் யார் அப்படின்னா, தர்மபுரி மாவட்டத்தை சார்ந்த தர்மபுரி பகுதியை சார்ந்த பாமக நிர்வாகிகளும், குறிப்பா சொல்லணும் அப்படின்னா வன்னியர் சங்கத்தை நிர்வாகிகளா இருக்கிற அவர்கள் தான் மிக முக்கிய காரணம். இது பாமக சார்ந்தவர்களோ இல்ல வன்னியர் சங்கத்தை சார்ந்தவர்களோ பார்த்து வந்து பாத்தீங்கன்னா விமல்வர்மன் மேல நீங்க மிகப்பெரியதா கோபம் கொண்டாலும் சரி, இதுதான் உண்மை. ஏன்னா நம்ம கடந்த காணொலிகளை நம்ம வெளிப்படையா அதை சொல்ல விருப்பம் இல்லை. ஆனா இந்த காணொலி நான் வெளிப்படையா அந்த சமூகத்துக்கு சொல்ல விருப்பப்பட்டிருக்கேன். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, பல நிகழ்ச்சிகளை நானே பார்த்திருக்கேன். அன்புமணி அவர்கள் வரப்படும் பொழுதோ இல்ல சாமி அன்புமணி அண்ணியார் அவர்கள் வரப்படும் பொழுதோ இல்ல இன்னும் இதர வந்து பாத்தீங்கன்னா பாமக தலைவர்களோ இல்ல வன்னியர் சங்க தலைவர்களோ ஏதாவது ஒரு மீட்டிங்கோ எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் இந்த பசங்களை தான், இந்த பகுதி பசங்களை தான் கூப்பிட்டு வந்து பாத்தீங்கன்னா அந்த நிகழ்ச்சிகள்ல வந்து பாத்தீங்கன்னா இவங்க இந்த கொண்டாட்டம், அதாவது வரவேற்புக்கு வந்து பாத்தீங்கன்னா அடிக்க வைக்கிறாங்க. அப்படி செய்யப்படும் பொழுது அந்த பசங்க வந்து பாத்தீங்கன்னா ஈஸியா இதை வந்து பாத்தீங்கன்னா இன்ஃபுளுன்ஸ் ஆகுறாங்க. நம்மளை வந்து நேரடியாக வன்னியர் சங்கம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளை வந்து அக்செப்ட் பண்ணுது, நம்மளை நேரடியாக வந்து பாத்தீங்கன்னா பாமக பெரும் தலைவர்களை நம்மளை வந்து அக்செப்ட் பண்றாங்க அப்படின்ற ஒரு மனநிலைக்கு வரப்படும் பொழுது அவங்க தாராளமா இதை வந்து பாத்தீங்கன்னா செய்யறாங்க. ஏன் கடந்த முறை நம்ம காணொலி பதிவு பண்ண படும் பொழுது அவர்கள் சொன்ன வார்த்தையே இதுதான், நீ போய் யார்கிட்ட போய் சொல்லிடுவ, கடைசியா வன்னியர் சங்கத்துல இருக்கிற யாரா இருந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த விஷயத்தெல்லாம் ஏத்துக்கிட்டாங்க, நீ யார்கிட்ட போய் சொல்லிட போற, பாமக தலைவர்களுக்கே நாங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயத்த பண்ணிருக்கோம், நீ வந்து பாத்தீங்கன்னா யார்கிட்ட சொல்லி எங்களை வந்து பாத்தீங்கன்னா அடைக்கிற முடியும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அது வந்து சரியான விஷயமா தான் நான் பார்க்கிறேன். புரியுதுங்களா? ஏன்னா இவ்வளவு பெரிய தலைவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்படியாப்பட்ட வன்னிய இளைஞர்கள் வந்து இப்படியாப்பட்ட வேலையை செய்யறத வந்து பாத்தீங்கன்னா அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா நமக்கு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா ஏன் பிரச்சனையா வந்து பாத்தீங்கன்னா தெரியுதுன்றதுதான் எனக்கு வந்து கேள்வி ஏற்பட்டுதான். அதற்கு பிற்பாடு பல வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய இன்பாக்ஸுக்கு இவர்களுடைய காணொலியை தொடர்ச்சியா எடுத்து அனுப்பியும் கூட நான் பெருமளவிற்கு வந்து பாத்தீங்கன்னா அதை ரியாக்ட் ஆனதே கிடையாது. ஏன்னா அவர்கள் சொல்லியும் திருந்த போறது கிடையாது. அவர்களை வந்து பாத்தீங்கன்னா இல்லப்பா இதை செய்யாதீங்கப்பா அப்படின்னு பாமக சார்ந்த தலைவர்களும் வந்து பாத்தீங்கன்னா நிறுத்த போறது கிடையாது. வன்னியர் சங்கத்தை சார்ந்தவர்களும் வந்து பாத்தீங்கன்னா அவங்கள வந்து இதெல்லாம் வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்ல போறதும் கிடையாது. அப்படி இருக்கும் பட்சத்துல தனி ஒரு நபராக வந்து பாத்தீங்கன்னா விமல்வர்மன் மட்டும் ஏன் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆஹ் வேலையை செஞ்சுட்டு இருக்க அவங்க கிட்ட நான் எதிரியா வந்து பாத்தீங்கன்னா நிக்கணும்? சொல்லுங்க பாக்கலாம். நான் ஏன் எதிரியா நிக்கணும் சொல்லுங்க? அப்படியாப்பட்ட ஒரு பெரும் கேள்வி வந்து பாத்தீங்கன்னா எனக்குள்ள எழுந்துருச்சு. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, அந்த கமெண்ட் செக்ஷனை போய் படி படிச்சு பாருங்க. ஃபேஸ்புக்ல இருந்தீங்க அப்படின்னா இன்னும் சொல்ல போனா பல வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா அதை ஆதரவுக்காரன் நீட்டி இருக்காங்க. அப்புறம் இருக்கும்போது வந்து நாம மட்டும் ஏன் அதை தப்புன்னு சொல்ல முடியும்? செஞ்சுட்டு போட்டுமே, நமக்கு என்ன வந்து பாத்தீங்கன்னா நம்ம கடந்து போக வேண்டிய சூழலுக்கு தானே வந்து பாத்தீங்கன்னா இங்க பல வன்னியர்கள், இன்னும் சொல்ல போனா உண்மையாகவே வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களா இருக்கிறவங்களுக்கு கோபம் வரதான் செய்யுது. வந்து என்ன பண்ண முடியும்? இது யாருன்னா வந்து பாத்தீங்கன்னா கட்டுப்படுத்த முடியுமா? இதை நிறுத்த முடியுமா? இல்ல வன்னியர் சங்கம் தான் வந்து பாத்தீங்கன்னா இது தப்புன்னு வந்து சொல்லிட போதா? இல்ல பாமக தலைவர்கள் எங்களுடைய நிகழ்ச்சிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பசங்களை கூப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிட போறாங்களா? சொல்ல மாட்டாங்களே. சொல்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தெரியலையே. கடந்த வந்து பாத்தீங்கன்னா ஐந்து ஆறு வருடங்களாக இது தொடர்ச்சியா வந்து பாத்தீங்கன்னா நடந்துட்டே இருக்கு. அஹ் கேட்டா வந்து பாத்தீங்கன்னா நாங்கள் வந்து கொண்டாட்டங்களுக்கு மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயத்த பண்றோம் அப்படின்னு அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா சொல்றாங்களே. அப்படி சொல்லப்படும் போது வந்து பாத்தீங்கன்னா இதை நாம எப்படி வந்து ஆஹ் தப்புன்னு வந்து சொல்லப்பட முடியும்? சொல்லுங்க பார்க்கலாம். அதனால ஒட்டுமொத்த வன்னியர்களுமே நாம சொல்லிக்க விரும்ப வேண்டியது என்ன, காணொலியுடைய ஆரம்பத்துல சொன்னது மாதிரிதான். உங்களுக்கு இருக்கிற மனநிலை என்ன அப்படின்னா, இது தப்பு அப்படின்னு தெரிஞ்சுன்னா கடந்து போயிட்டே இருங்க. இதை தப்பு நீங்க சொன்னாலும் வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் கேட்க போறது கிடையாது. இன்னும் சொல்ல போனா வன்னியர் ஊர்கள்ல திருவிழாக்கள் நடக்கிற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த பிள்ளைகளை தான் கூப்பிட்டு வச்சு நீங்க அடிக்கிறீங்க, புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா சமூகத்துடைய உணர்வு வந்து நமக்கு வந்து வந்து இந்த விஷயத்தெல்லாம் சொல்றோம் அப்படின்னா நாம தான் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய சாதிய வெறியர்களாக இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிற தம்பிகளே வந்து பாத்தீங்கன்னா நம்மள வந்து சொல்றாங்க, புரியுதுங்களா? அவங்கவுங்க அந்த இன்னும் சொல்ல போனா இந்த பறை இசையை வந்து பாத்தீங்கன்னா கொண்டுட்டு இருக்கிற அவங்களுடைய ரத்தத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா அந்த இசையை வச்சுட்டு இருக்கிற அந்த சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் கூட இன்னைக்கு படிச்சு வந்து பாத்தீங்கன்னா அவன் வந்து டாக்டராவோ வக்கீலாவோ இன்னைக்கு பெரிய பெரிய இடத்துக்கு போயிட்டான், மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா அதிகாரத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறான், புரியுதுங்களா? இன்னும் சொல்ல போனா பல ஊர்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த பறை இசையை வந்து பாத்தீங்கன்னா இசைக்க கூடாதுன்ற ஒரு கட்டுப்பாடோட வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற தலைமுறையை சார்ந்த அந்த சமூகத்தை சார்ந்த இளைஞர்களே வந்து பாத்தீங்கன்னா இருக்காங்க. நீ படிச்சு வேலைக்கு போகணும், அதிகாரத்துக்கு போகணும், அதிகாரம் தான் வந்து பாத்தீங்கன்னா உன்னை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகணும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டுப்பாடு வந்து பாத்தீங்கன்னா அந்த பிள்ளைகளுக்கு இருக்கு, புரியுதுங்களா? ஆனா நமக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா சமூகத்துக்கு எந்த கட்டுப்பாடும் கிடையாது, புரியுதுங்களா? சமூகத்துல இருக்கிற சங்கத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா கட்டுப்பாடு கிடையாது. சங்கத்துல இருக்கிறவங்களும் வந்து பாத்தீங்கன்னா இதை தப்பு அப்படின்னு சொல்றது கிடையாது. இப்படி கட்டுப்பாடே இல்லாத சமூகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நாம போய் என்ன சொல்ல முடியும்? சொல்லுங்க பாக்கலாம். ஆஹ் இந்த வேலையெல்லாம் தப்பு அப்படின்னு அவர்கள் சொல்லல, இதெல்லாம் நிறுத்திட்டு நீங்க அதிகாரத்துக்கு போங்கடா அப்படின்னு அந்த சமூகத்தை சார்ந்த தலைவர்களோ அந்த சமூகத்தை சார்ந்த அதிகாரத்துல இருக்கிறவங்களும் வந்து பாத்தீங்கன்னா அந்த பிள்ளைகளை வந்து பாத்தீங்கன்னா டியூன் பண்றாங்க. நாம என்ன பண்றோம்? சரிப்பா நீ அடி, தப்பு இல்லை அப்படின்னு இப்படியாப்பட்ட விஷயத்தை ஊக்குவிச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா என்ன நடக்கும்? இப்படிதான் நடக்கும்.
Behindwoods மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற பல சேனல்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்படியாப்பட்ட டேகோட தான் போட போறாங்க. வைபான பறைக்கலைஞன் அப்படின்னு தான் பதிவு பண்ண போறாங்க. இதை பார்த்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஏன் வந்து பாத்தீங்கன்னா கோவப்படணும்? நமக்கு ஏன் வந்து பாத்தீங்கன்னா கோவம் வரணும்? எந்த வன்னியர்களுக்குமே கோவம் வரக்கூடாது, புரியுதுங்களா? நான் அதை தான் சொல்லிக்க விரும்புறேன். ஏன்னா எனக்கு கோவமே வரல. இன்னும் சொல்ல போனா கடந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த விஷயத்த தப்புன்னு அப்படி சொல்லப்படும் பொழுது என்ன வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா இவர்கள் தவறாக வந்து பாத்தீங்கன்னா பேசுனாங்க அப்படின்ற விஷயத்தையும் நம்ம பதிவு பண்றது. அப்புறம் பிற்பாடு வந்து பாத்தீங்கன்னா அந்த காணொலியே நம்ம வந்து பாத்தீங்கன்னா டெலீட் பண்ணிட்டோம், புரியுதுங்களா? ஏன்னா இவர்கள் சொல்லி திருந்த போறது கிடையாது. அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மிக மிக உறுதுணையாக வந்து பாத்தீங்கன்னா தர்மபுரி மாவட்டத்துடைய வன்னியர் சங்கத்தை சார்ந்தவர்களும் பாமகவுடைய நிர்வாகிகளும் இருக்கப்படும் பொழுது சாதாரண வந்து பாத்தீங்கன்னா விமல்வர்மன் வந்து பாத்தீங்கன்னா அதை தடுத்துடவே முடியாது, புரியுதுங்களா? அதை நான் வந்து பாத்தீங்கன்னா தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கிட்டேன். புரிஞ்சுக்க பிற்பாடு வந்து பாத்தீங்கன்னா இதையெல்லாம் நாம வந்து பாத்தீங்கன்னா க- கட்டுப்படுத்த முடியாது. கட்டுப்படுத்துற இடத்துல நாமளும் கிடையாது. கட்டுப்படுத்துற இடத்துல இருக்கிற வன்னியர் சங்கத்தை சார்ந்தவர்களும் வந்து பாத்தீங்கன்னா பாமகவுடைய பெரும் தலைகளுமே வந்து பாத்தீங்கன்னா இதை கண்டுக்கல. கண்டுக்காத போது நமக்கு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா எதுக்கு ரோஷம் வரணும்? ஆஹ் ஒவ்வொரு மேடைகள்லயும் வந்து பாத்தீங்கன்னா சொல்றோம், நம்ம அதிகாரத்துக்கு போகணும், அதிகாரத்தை நோக்கி போகணும், நம்ம பிள்ளைகள் நல்லபடியா படிக்கணும் அப்படின்னு வாய் வார்த்தையா சொல்லிக்கிட்டே இருக்கிறோமே ஒழிய, ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிள்ளைகள் வந்து பாத்தீங்கன்னா இப்படியாப்பட்ட ஒரு வேலைக்குள்ள இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையே வந்து பாத்தீங்கன்னா கண்டுக்காம தான் நம்ம எல்லாம் போயிட்டு இருக்கோம். ஏன் கண்ணு தெரியாதா? நான் கேக்குறேன். நானு பாமக தலைவர்களுக்கும் வன்னியர் சங்கத்தை சார்ந்த தலைவர்களுக்கும் இந்த விஷயமே கண்ணுக்கே தெரியாதா? எத்தனையோ லட்சம் வன்னியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தெரியுது. பாமக சார்ந்த வந்து பாத்தீங்கன்னா எந்த தலைவர்களுக்குமே இந்த விஷயம் கண்ணுக்கு தெரியலையா? இது தப்புனே தெரியலையா? சொல்லுங்க பாக்கலாம். இதை கேட்டேன் அப்படின்னா வச்சுங்க, விமல்வர்மன் வந்து பாத்தீங்கன்னா தப்பானவன், விமல்வர்மன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறான் அப்படின்ற ஒரு பொய் கட்டமைப்பை வந்து பாத்தீங்கன்னா விமல்வர்மன் மேல திணிப்பீங்க, திணிச்சுட்டு போங்க. அதை பற்றிய வந்து பாத்தீங்கன்னா எந்த கவலையுமே வந்து பாத்தீங்கன்னா விமல்வர்மனுக்கு எப்பொழுதுமே ஏற்பட்டது கிடையாது. இந்த சமூகத்துக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற அனைத்து பிள்ளைகளுமே வந்து பாத்தீங்கன்னா அதிகாரத்துக்கு போகணும் அப்படின்னு வாய் சொல் சொன்னா மட்டும் போதாது, அதற்கான வேலைகளை வந்து பாத்தீங்கன்னா சரிவர வந்து பாத்தீங்கன்னா அனைத்து தலைவர்களுமே வந்து பாத்தீங்கன்னா முன்னெடுக்கணும், புரியுதுங்களா? இப்படியாப்பட்ட வேலையெல்லாம் முன்னெடுத்தோம் அப்படின்னா குறிப்பிட்ட அந்த சமூகத்தை சார்ந்த நம்மளுடைய பிள்ளைகளை வந்து பாத்தீங்கன்னா அவர்களை வந்து பாத்தீங்கன்னா வசைப்பாட தான் செய்வாங்க, கேவலமா தான் பார்ப்பாங்க, புரியுதுங்களா? இன்னும் சொல்ல போனா வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சங்கத்துடைய வன்னியர் சமூகத்துடைய அனைத்து வந்து பாத்தீங்கன்னா விஷயங்களையும் கொண்டுதான் அந்த பிள்ளைகள் வந்து பாத்தீங்கன்னா அப்படியாப்பட்ட வேலையை செய்யறாங்க. அந்த வேலையை நான் குறைலாம் சொல்லலைங்க, புரியுதுங்களா? குறை சொல்ல வேண்டிய அவசியமே எனக்கு கிடையாதுங்க, புரியுதுங்களா? ஆனா இந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா பல வன்னியர்களை கஷ்டப்படுத்துது, புரியுதுங்களா? உண்மையா இருக்கிற வன்னியர்களை வந்து பாத்தீங்கன்னா கஷ்டப்படுத்துது. அதை நீங்க ஸ்டாப் பண்ணாலும் உங்களுடைய மனநிலை தான், அதை நீங்க மேற்கொண்டாலும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய மனநிலை தான். ஆனா இந்த விஷயத்தை தொடர்ச்சியாக வந்து பாத்தீங்கன்னா பல வன்னியர்கள்லாம் பார்த்து ஆஹ் பெருமளவர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா சஞ்சலப்பட்டுக்காதீங்க, புரியுதுங்களா? ஏன்னா வன்னியர் சங்கம் வந்து பாத்தீங்கன்னா இதை கட்டுப்படுத்தல. இன்னும் சொல்ல போனா வட்டாரத்துல தருமபுரி மாவட்டமோ இல்ல கிருஷ்ணகிரி மாவட்டமோ இல்ல சேலமோ அந்தந்த பகுதியில பல லெட்டர்பேட வன்னிய அமைப்புகள் இருக்கிறாங்க. அவங்க கூட வந்து பாத்தீங்கன்னா இவங்களை கட்டுப்படுத்தல. ஏன்னா கட்டுப்படுத்த முடியாது. ஏன் கட்டுப்படுத்த முடியாதுன்னா இவர்களுடைய விஷயங்கள் எல்லாம் செஞ்சுட்டு பாமக சார்ந்த தலைவர்களுக்கு பின்னாடியோ வன்னியர் சங்கத்துடைய தலைவர்களுக்கு பின்னாடியோ இவங்க சாதாரணமாக இவங்க ஒளிந்துகிட்டு நாங்க அவர்களுக்கே வந்து பாத்தீங்கன்னா போய் இந்த கொண்டாட்டங்களுக்கு அடிக்கிறோம், நீ யாரா வந்து பாத்தீங்கன்னா இதை நிறுத்த முடியும் அப்படின்ற ஒரு பெரும் கேள்வியை முன்வைக்கிறாங்க. அப்படியாப்பட்ட ஒரு இடத்துல இருக்கிற இந்த பிள்ளைகளை நம்ம எந்த இடத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம குறை சொல்ல முடியாது. குறை சொன்னோம் அப்படின்னா நாம தான் வந்து பாத்தீங்கன்னா தவறானவர்களாக சித்தரிக்கப்படுவோம். அதனால ஒட்டுமொத்த வன்னியர்களுமே இந்த விஷயங்களை பார்த்தீங்க அப்படின்னா கடந்து போங்க. இன்னும் என்னென்ன விஷயத்தெல்லாம் இந்த சமூகம் பார்க்கணுமோ எல்லாத்தையுமே பார்ப்போம். இந்த சமூகம் எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா அசிங்கப்படணுமோ அவமானப்படணுமோ அனைத்து விஷயத்தையும் நம்ம வந்து உட்கார்ந்தே பார்ப்போம் பார்ப்போம். சாதாரண வந்து பாத்தீங்கன்னா விமல்வர்மனை போன்ற இருக்கிற அனைத்து வன்னியர்களையும் நம்மளால பார்க்கத்தான் முடியும். இந்த சமூகத்துக்குள்ள எந்த ஒரு விஷயத்தையும் மாத்த முடியாது. ஏன்னா நாம இந்த சமூகத்துடைய பெரும் தலைகளோ பெரும் தலைவர்களோ கிடையாதுன்றத ஒட்டுமொத்த வன்னியர்களும் புரிந்து கொள்ளணும். முடிஞ்சா வந்து பாத்தீங்கன்னா இந்த காணொலியை பல வன்னியர்களுக்கு வந்து பகிர்ந்து இதெல்லாம் பெருமளவிற்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து பேசாதீங்க அப்படின்னு அவர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா புத்திமதி சொல்லுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும். அடுத்தொரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.